தேர்தல் நேரத்தில் யார் வஞ்சகன் யார் நண்பன் என்பது தனது கண்களுக்கு தெரியாது என கூறியுள்ள டிடிவி தினகரன் ஆட்சியில் பங்கு கொடுப்பவர்களுடன் அமமுக கூட்டணி அமைக்கும் என தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலில் நாம் கை காட்டுபவர் தான் தமிழ்நாட்டின் முதல்வராக வர முடியும் என்பது இயற்கை எழுதியிருக்கின்ற தீர்ப்பு. நாம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு எனக்கு தெரியும், உங்கள் மன ஓட்டம் எனக்கு தெரியும். கூட்டணியில சீட்டுகளை பெற்று உறுதியாக அதில் 80% மேல் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் நம்மை அனுப்ப இருக்கிறார்கள். கூட்டணி பற்றியெல்லாம் நீங்கள் யாரும் எந்தவித கவலையும் பட வேண்டாம். அந்த கூட்டணியில் வந்தா இவருக்கு சீட்டு இருக்காது, இந்த கூட்டணியில சென்றா உள்குத்து வேலை பார்ப்பார்களே. தேர்தல் நேரத்தில் யார் எதிரி, யார் துரோகி, யார் நண்பன் என்பதெல்லாம் எனக்கு கண்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் எந்த ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டிற்கு நல்லதோ அதை செய்திடுவதற்கு என் மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கௌரவமான இடங்களை பெற்று ஆட்சி அமைப்போம், கூட்டணியின் ஆட்சி அமைப்போம். அதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் உறுதியாக அமைச்சர்களாக இடம்பெறுவீர்கள்.